السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى، ما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இந்த மஸ்ஜித் இபாதுர் ரஹ்மானிலே அடிக்கடி நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த முறை நம்ம போகலன்னா என்ன அப்படின்னு கூட சிலர்கள் இருந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேர்கள் தாமதமாக கூட வராங்க. அல்லாஹ் அனைவருக்கும் அல்லாஹ் கயிறு செய்வானாக. உலமாக்கள் தீனுடைய மார்க்கத்தை சொல்லுவதற்காக வந்து அமர்ந்து விட்டார்கள். அல்லாஹ் மகத்தான அவர்களுக்கும் வெற்றி தருவானாக. வந்து கேட்ப உட்கார்ந்து இருக்கக்கூடிய அசரிலிருந்து உங்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அருளையும் அல்லாஹ் இறக்கி அருள்வானாக. மாஷா அல்லாஹ், அசரிலிருந்து இந்த மக்ரிப் வரை பெண்களுடைய அமர்விலே நிறைய பெண்கள் வந்து கலந்து கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுவர்க்கத்தில் சோலைகளாக அவர்களுக்கு கொடுத்து உயர்ந்த மாளிகையை எழுப்பி தருவானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உலமாக்களுக்கும் அல்லாஹ் ஹைர் செய்வானாக. இவ்வளவு தூரம் இந்த இடத்துக்கு வந்து மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்து உட்கார்ந்திருக்காங்க. அன்புக்குரிய தோழர்களே, ஒரு ஆள் இருந்தாலும் சரி, இரண்டு ஆள் இருந்தாலும் சரி, மார்க்கத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். மார்க்கத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சுவர்க்கம் இருக்கிறது. மார்க்கத்தை சொல்லுவதை உங்களுக்கு சுவர்க்கம் இருக்கிறது. மார்க்கத்தை கேட்பவர்கள் இல்லாமல் ஆகிவிட்டாலும் கூட சொல்பவர்கள் ஒருவராக இருந்தாலும் நிச்சயமாக கயாமத்து வராது. ஆனால் சொல்பவர்களும் இல்லாமல் கேட்பவரும் இல்லாமல் ஆகிவிட்டார் என்று சொன்னால் எதிர்பாருங்கள், மறுமை உங்களிடத்திலே வரக்கூடியதாக இருக்கிறது. அந்த மறுமை நாளிலே நீங்கள் கை சேதமுடையவர்களாக இருப்பீர்கள். அந்த நாளில் வத்தகு யௌமன் லா தஜ்ஸி நஃப்ஸுன் அன் நஃப்ஸின் ஷைஆ, ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு உதவி செய்து கொள்ள முடியாத அந்த நாள், அப்பேற்பட்ட பயங்கரமான நாள். இந்த அளவுக்கு என்று சொன்னால் கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தாய் தன் கர்ப்பத்தில் வெளியாகுவதையும் கூட அந்த வலி கூட தெரியாத அப்படியே அவர்கள் அந்த மறுமையுடைய சிந்தனையிலே அந்த பையத்திலே அவர்கள் அப்படியே ஆழ்ந்து அவளுக்கு பிரசவமாகிறதா இல்லையா என்று கூட தெரியாத நிலையிலே அந்த பெண்மணி இருப்பாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த மறுமை நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். யௌம யஃபிருல் மர்உ மின் அகீஹி வ உம்மிஹி வ அபிஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீ வுஜூஹுன் யௌமஇதின் முஸ்ஃபிரா. அந்த நாள் எப்பேற்பட்ட நாள் என்று சொன்னால், தாய் தந்தையர்கள் உதவாத நாள். இன்று தாயும் தந்தையும் குழந்தைக்கு உதவி செய்யக்கூடிய நாள். ஆனால் அந்த மறுமை நாள் எப்பேற்பட்டது என்று சொன்னால், யாரும் உங்களுக்கு உதவி செய்து கொள்ள முடியாத அந்த மஹ்ஷருடைய மைதானம். பிள்ளைகள் தாய் தந்தையர்களுக்கு உதவி செய்து கொள்ள முடியாத அந்த நாள். அந்த நாளில் தன்னுடைய மனைவி கணவனுக்கு எந்த உதவியும் செய்து கொள்ள முடியாத நாள். கணவன் மனைவிக்கு உதவி செய்து கொள்ள முடியாத நாள். தன்னுடைய நண்பன் தன்னுடைய நண்பனுக்கு உதவி செய்து கொள்ள முடியாத நாள். அதுதான் மறுமை நாள். அந்த நாளிலே யாரும் அது அளவுக்கு கூட உங்களுக்கு உதவி செய்ய முடியாத நாள். அல்லாஹ்வுடைய கருணை மட்டும், அல்லாஹ்வுடைய அருளை மட்டும் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அந்த நாள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அந்த நாள் உங்களுக்கு எப்பேற்பட்டது என்று சொன்னால், கடுமையான வெப்பத்தில் நீங்கள் ஆழ்ந்திருப்பீர்கள். யௌம யுஹத்திசு அக்பாரஹா, ஒரு ஒரு மனிதனும் தன்னுடைய அக்பாரையே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவன், தன்னுடைய பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கடுமையான நாள், அந்த மஹ்ஷருடைய நாள். அந்த நாளிலே தண்ணீர் என்று தண்ணீர் என்று புலம்பிக் கொண்டிருப்பார்கள் தாகத்தை. அந்த நேரத்திலே அருமை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக ஹவுஸ கௌசருடைய தண்ணீரையுடைய தடாகத்தை திறந்து வைப்பார்கள். அந்த ஹவுஸுடைய தடாகத்தை திறந்து தண்ணீர் கொண்டு கொடுப்பார்கள். இந்த உலகத்திலே அந்த முஹம்மதுடைய வார்த்தை மக்களுக்கு போதித்தவர் யார் யார் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய வார்த்தையை போதித்தார்களோ, அவர்களுக்கு மக்களுக்கு பயான் செய்தார்களோ, அதன்படி நடந்தார்களோ, அவர்களுக்கு மட்டும் அந்த தண்ணீர் தரப்படும். தன் கையை உயர்த்தினால் சூரியன் எட்டக்கூடிய அளவிலே சூரியன் இருக்குமாம். அந்த நாளிலே ஒருவரும் வேர்வையிலே முழுங்கி இருப்பாராம்.
அந்த வேதனையிலே முழுங்கி இருக்கக்கூடிய நேரத்திலே, அப்படி வேதனையோடு துடி துடியாய் துடிக்கக்கூடிய நேரத்திலே, அல்லாஹ் என்று அவருடைய நப்சுகள் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு அருள் புரிந்து நல்லோர்களுடைய உள்ளத்திலே எந்த கவலையும் இல்லாமல் ஆக்கிவிடுவானாம். எந்த துக்கமும் இல்லாமல் இருப்பார்களாம், எந்த பயமும் இல்லாமல் இருப்பார்களாம். இந்த உலகத்திலும் எப்படி என்னை பயந்து நடந்து கொண்டார்களோ, இந்த உலகத்தில் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து தொழுது கொண்டார்களோ, அந்த மறுமையில் அவர்களுக்கு எந்த ஒரு பயமோ, எந்த துக்கமோ, எந்த கஷ்டமோ, எந்த சிரமமோ இல்லாத அந்த நாளா. அந்த நாளில் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கிக் கொண்டிருக்கும் அவர் மீது. இன்னும் சிலர்கள் இருப்பார்கள். வலவு தரா இதில் முஜ்ரிமூன நாகிசு ரூசிஹிம் இந்த ரப்பிஹிம் ரப்பனா அப்சர்னா வசமியனா ஃபர்ஜியனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன். சில முஜ்ரிம்கள் இருப்பார்கள். அதாவது முஜ்ரிம் என்று யாரை சொல்வார்களாம்? தொழாதவர்கள், இங்கே இபாதத்து செய்யாதவர்கள், இங்கே இபாதத்திலே ஈடுபடாதவர்கள், இங்கே துக்கத்திலும் நஷ்டத்திலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இத்தகையவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நாளிலே முஜ்ரிம் என்று பேர் வைப்பானாம். அந்த முஜ்ரிமை இழுத்து வாருங்கள், அதோ அங்கே இருக்கிற நரகத்திலே அவர்களுக்கு தூக்கி எறிந்து விடுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அந்த நரகத்தை பார்ப்பாராம், அந்த சுவர்க்கத்தையும் பார்ப்பாராம். அந்த நேரத்திலே சொல்வாராம், ரப்பனா, என்னுடைய ரப்பே, என்னுடைய அல்லாஹ்வே, இத்தனை பேருக்கு கருணை புரியக்கூடியவனே, எங்களை இப்போது நீ கருணை புரி. ரப்பனா அபுசர்னா, நாங்கள் பார்த்து விட்டோம் இந்த நரகத்தை, இந்த வேதனையை பார்த்து விட்டோம், இந்த கஷ்டத்தை பார்த்து விட்டோம். ஏ ரப்பே, எங்களை கொஞ்சம் அருள் புரி. என்னடா செய்யணும்? ரப்பனா அபுசர்னா வசமிஅனா, நாங்கள் கேட்டு விட்டோம் இந்த வேதனை. ஃபர்ஜிஅனா, என்ன செய்யணும் என்று கேட்டால், ஃபர்ஜிஅனா, எங்களை வெளியேற்றி விடு, இந்த மஹ்ஷருடையிலிருந்து எங்களை வெளியேற்றி விடு. எங்கப்பா போனோம் அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா? அப்போ ஃபர்ஜிஅனா, நாங்கள் எங்களுக்கு உலகத்துக்கு அனுப்பிவிடு. இந்த உலகத்திலே நாங்கள் சுகமா இருந்தோம், நாங்கள் ராஜா மாதிரி இருந்தோம், நாங்கள் வந்து ரொம்ப அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடந்து கொண்டிருந்தோம், அல்லாஹ்வை மதிக்காமல் நடந்து கொண்டிருந்தோம், அல்லாஹ்வை இபாதத்தை செய்யாமல் இருந்தோம். அல்லாஹ்வே எங்களை திருப்பி அனுப்பிவிடு. எங்க அனுப்பு? ஃபர்ஜிஅனா, எங்களை இந்த உலகத்துக்கே திருப்பி அனுப்பு. இந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்புனாக்கா என்னப்பா செய்வே அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா? அதுக்கு அவர்கள் சொல்வார்களா, ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன்.
நாங்க நல்ல அமல்களை செய்வோம், திரும்பி தொழுவோம், இபாதத் செய்வோம், நல்ல சாலியான காரியங்களை ஈடுபடுவோம், திரும்பி எதை செய்வோம், நாம இங்க உலகத்தை விட்டு இங்க வந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவார். அப்போதான் சொல்லப்படுமா? அல்லாஹ் சொல்லுவானா அவரிடத்துல குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலவ் ஷீனா லஆதைனா குல்ல நஃப்ஸின் ஹுதாஹா வலாக்கின் ஹக்கல் கவுலு மின்னி லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன் நாஸி அஜ்மஈன். என்னப்பா எங்களிடத்திலிருந்து உலமாக்கள் வரவில்லையா? மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் வரவில்லையா? யார் கேட்பானா? அல்லாஹ் கேட்பானா? நபிமாருடைய காலத்திலே வாழ்ந்தவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்பானா? நபிமார்கள் வரவில்லையா? ரசூல்மார்கள் வரவில்லையா? உங்களுக்கு ஹிதாயத்தை எடுத்து வைக்கக்கூடிய கலீஃபாக்கள் வரவில்லையா? குலபாய்கள் ராஷிதீன்கள் வரவில்லையா? நல்லடியார்கள் வரவில்லையா? உலமாக்கள் வரவில்லையா? வந்தார்கள். முடிஞ்சு போச்சு. வலவசீனா ஆதைனா குல்ல நஃப்ஸின் ஹுதா, பூரா அவர் கையில சொல்லி அனுப்பியாச்சு. அஜரத்து கையிலே சொல்லி அனுப்பியாச்சு. உங்களுக்கு குர்ஆன் எடுத்து சொன்னாரா? ஹதீஸ் எடுத்து சொன்னாரா? சொன்னாரு. அது குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு ஒப்பா இருந்துச்சா? மாற்றமா இல்லாமல் இருந்துச்சா? பெற்றுக்கோ. எப்படி அல்லாஹ் சொல்லுவான், அதே நீ பெற்றுக் கொண்டிருந்தாய் இன்னைக்கு என்ன இருக்கும்? உனக்கு கை சேதம் இருக்காது, இப்போது உனக்கு உலகத்துக்கு அனுப்ப முடியாது. வலவ் ஷினா லஆத்தைனா குல்ல நஃப்ஸின் ஹுதா, எல்லா நஃப்ஸுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்துடைய வழியை காட்டி விட்டான். அப்பேற்பட்ட காட்டிய அந்த ஹிதாயத்துடைய வழி உங்களுக்கு இருந்திருக்குது. குல்ல நஃப்ஸின் ஹுதாஹா வலாக்கின் ஹக்கல் கவுலு மின்னி, ஹக்கு என்ற கவுலை உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. சொல்லப்பட்டதா இல்லையா? சொல்லப்பட்டதா இல்லையா? நீங்க தானே சாட்சி. இப்போதைக்கு இந்த காலத்துல ரசூலுல்லாஹ் எப்படி கேட்டாங்க, அரப்பா மைதானத்துல சொல்லப்பட்டதா என்று. அப்போ எல்லா சஹாபாக்களும் என்ன சொன்னாங்க? சொல்லப்பட்டது. இந்த இபாதுர் ரஹ்மானிலே இந்த மார்க்க பலிகளை சொல்லப்பட்டதா? சொல்லப்பட்டது. கேட்க நீ வந்திருந்தாயா? யார் சொல்லா வரல, கேட்கல, நானே கேட்கல. கேட்காத காரணத்தினால் எனக்கு வேதனை. அல்லாஹ் நஃப்சுகளுக்கும் சொல்லுவதற்காக, ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் சொல்லுவதற்காகவே இந்த உலகத்திலே உலமாக்களை மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தார். இதை நாம் கேட்டால் அமல்படுத்தினாலே போதுமானது. அன்புக்குரிய தோழர்களே, உலமாக்களை உட்கார வைத்துக் கொண்டு நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் இல்லை. அல்லாஹ்வுடைய அருள் உங்கள் மீது இறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், யுத்கிலு மை யஷாஉ ஃபீ ரஹ்மதி வஸ்ஸாலிமீன அஅத்த லஹும் அஸாபன் அலீமா. யார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டார்களோ, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவரை சூழ்ந்து கொள்கிறது.
இன்னொரு இடத்துல சொல்லும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஒரு இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினா, ஈமான் கொண்டவர்களே, லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், நீங்க பயப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஃபில் ஜன்னத்தி, உங்களுக்கு நற்செய்தி சொல்லப்படுகிறது சுவர்க்கம் என்று. ஆகையால் நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய நீங்கள் யார் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களோ பல்வேறு துக்கம் வரட்டும், எவ்வளவு கஷ்டம் வரட்டும், எவ்வளவு சிரமம் வரட்டும், எல்லா சிரமங்களுக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் எங்களை ரஹ்மத்தோடு கொண்டு அருள் புரிந்து விடுவார். நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் இங்கே உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மகித்துவம் மிக்க ஒரு அடியாராக இருக்கிறீர்கள், மகித்துவம் மிக்க அடியாராக இருக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் வெளியேறும் போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களோடு சேர்ந்து வரும். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எங்களுக்கு எப்போதும் அணு அளவுக்கும் கண்மூடிய நேரத்திலும் கூட அவனுடைய ரஹமத்தை கொண்டு எங்களை தூரமாக்கி விடாமல் அல்லாஹ்வுடைய ரஹமத்திலே எப்போதும் அல்லாஹ் எங்களை வைத்துக் கொள்ளக்கூடியவனாக ஆக்கி வைப்பானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக கண்மூடி இமக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் எங்களுடைய பொறுப்பை அல்லாஹ் நீ விட்டு விடாமல் அல்லாஹ் உன்னுடைய பொறுப்பில் எங்களுக்கு இரவு தூங்கினாலும் சரி, படுத்தாலும் சரி, நாங்கள் வியாபாரம் செய்தாலும் சரி, உன்னுடைய பொறுப்பில் நீ வைத்துக் கொள்வாயா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த வண்ணமாக என்னுடைய இந்த நேரத்தினுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போது உங்களுடைய மத்தியில அபூபக்கர்.